ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ டிசம்பர் மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த டிசம்பர் மாதத்தில் தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதமானது நிறைவடைய போகுது. நெக்ஸ்ட்டு மார்கழி மாதமானது பிறக்க இருக்குது. பிறக்க இருக்கக்கூடிய மார்கழி மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மார்கழி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் விதிகள் கிடையாது, கிரகங்கள் தான். நிறைய பேர் விதின்னு நினைக்கிறோம், ஆனால் விதி கிடையாது, கிரகங்கள் தான். கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அது மாற மாற சில நேரம் நமக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும், சில நேரம் ஆபத்து கிடைக்கும். ஸோ கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் உச்சத்துக்கு போவோம், அதே கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் உச்சத்துலேருந்து கீழே விழுவோம். அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த நேரத்தில் நாம் சூதானமாக நடக்கலாம். அதனால தான் இந்த வீடியோவில் மார்கழி மாத ராசி பலனை தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இது ஒரு சிறப்பான மாதங்கிறதுனால உங்கள் வாழ்வில் வசந்த வீச மார்கழி மாதம் சிறப்பு பரிகாரமும் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பரிகாரத்தையும் மறக்காமல் செய்யுங்க. அதெல்லாம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ அதெல்லாம் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா தாள்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்கு வீடு, நிலம், சொத்துக்களை குவிக்கக்கூடிய யோகமானது வந்துருச்சு. அதிர்ஷ்டமேல் அதிர்ஷ்டம் என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஆக்சுவலி உங்களுக்கான மார்கழி மாத பலன்கள் என்னங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. மாதங்களில் சிறந்தது மார்கழி என்பது ஆன்மீக ரீதியாக குறிப்பிடப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் நிறையவே வந்து சிறப்பு இருக்குது. இப்பேற்பட்ட மார்கழி மாதம் விரைவில் பிறக்க இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தின் இறுதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தின் தொடக்கமும் இந்த இரண்டு முக்கிய நிகழ்வுகளும் மார்கழி மாதத்தில் தான் நிகழும். ஸோ அதனாலேயே மார்கழி ரொம்ப ஸ்பெஷல். மார்கழியை தெய்வங்களுடைய மாதம் என்றும் அழைக்கப்படும். அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நிறைய கிரகநிலைகளில் மாற்றங்களும் பல்வேறு சில முக்கிய நிகழ்வுகளும் நடைபெறும். இது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய அந்த பலன்கள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
இந்த வருடம் மார்கழி மாதம் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த நாட்களில் குரு பகவான் மிதுன ராசியில் மகரகத்தில் இருக்க போகிறாரு. கேது பகவான் சிம்ம ராசியில் இருப்பார். புதன் வந்து சுக்கிரன் வந்து ரெண்டு பேருமே விருச்சக ராசியில் இருப்பாங்க. சூரியன் செவ்வாய் வந்து தனுசு ராசியில் இருப்பாங்க. சனி ராகு வந்து கும்ப ராசியில் இருப்பாங்க. இந்த மாதிரி கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு மார்கழியில் அமைஞ்சிருக்கு. அமைப்பு மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இருக்குது. ஸோ இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு குரு பகவான் வகர நிலையில் புனர்பூசம் நான்காம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சுக்கிர பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு புதன் பகவான் விருச்சகத்திலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு புதன் தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்புறம் செவ்வாய் பகவான் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் கிரக நிலைகள் மட்டும் கிடையாது, ஆன்மீக ரீதியாக மார்கழியில் முக்கிய நிகழ்வுகளும் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறதையும் சொல்லிடுறேன். பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அனுமன் ஜெயந்தி, இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அமாவாசை நிகழ்வுகள், அப்புறம் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வைகுண்ட ஏகாதேசி, அப்புறம் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ர பௌர்ணமி, பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு போகி பண்டிகை. இந்த மாதிரி முக்கிய நிகழ்வுகளும் மார்கழியில் இருக்குது. அதற்கு அடுத்த நாள் சூரிய பகவான் மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். பொதுவாகவே மார்கழி மாதம் முழுவதும் விசேஷம்தான். இந்த வருடம் இதனால கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. இதனால தனுசு ராசிக்காரங்க நீங்க பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி மற்றும் லக்னத்திற்கு உங்க ராசியில சூரியன் பிரவேசிக்கக்கூடிய மாதமே மார்கழி மாதம். இந்த மாதத்துல ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய மாதமாக இருக்க போது. ஜென்ம ராசியில் பாக்கியாதிபதியான சூரியன் இருப்பதால் அரசாங்க வகையில் ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இடமாற்றம், பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அவை அனைத்துமே கிடைக்கக்கூடிய மாதமாக மார்கழி அமையும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், யோகம் ஏற்படும், நல்ல பதவிகள் கிடைக்கும். கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் வேலை செய்யக்கூடிய நிலை, நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நிலை இருந்திருக்கிறது எல்லாமே இனி அந்த நிலைமைகள்லாம் மாறும். நீங்கள் நினைத்த மாதிரியான வேலை உங்களுக்கு அமையும். செவ்வாய் பகவான் ஜென்மஸ்தானத்தில் இருப்பதால், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் நீண்ட நாட்களாக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு சிகிச்சை இயற்கையாகவே குழந்தை பெரு கிடைக்கும். ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் கடந்த கால நஷ்டங்கள் தீரும். நல்ல நன்மையாக திட்டங்கள் உருவாகும். கடல் கடந்து புகழ் கிடைக்கும், பாக்கியம் ஏற்படும். எனவே கடல் கடந்து உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வருமானத்தில் நல்ல வெகுமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கணினி சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காசு பணம் கிடைக்கும். கடல் கடந்து பயணம் கௌரவமாக அமையும். குலதெய்வ விருட்ச வழிபாடுகள் திருமண யோகம், திருமண மறுமணமாகாத பாக்கியத்தை கொடுக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கும். அதுக்கான யோகம் ஏற்படும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை தோறும் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுக்கும். ஸோ நல்ல ஏற்றத்தை கொடுக்க அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ட்ரை பண்ணுங்கள். அதை ட்ரை பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். மெயினாக நீங்கள் நினச்ச கனவுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக வந்து நிறைவேறும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் சொன்ன அந்த வழிபாடெல்லாம் வந்து மறக்காமல் செய்யுங்க. ஸோ இதை தொடர்ந்து உங்கள் ராசிக்கு மார்கழியில் உங்கள் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு ஆன்மீக ரீதியாக ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ வீடு வளம் பெற மார்கழி மாத வழிபாடை மறக்காமல் செய்திடுங்க. ஆக்சுவலி மார்கழி மாதம் தமிழ் மாதங்களில் ஒரு சிறப்பான மாதமாக கருதப்படுது. ஸோ முன்னோர்கள் வந்து இது ஒரு ஆன்மீக மாதம் என்று பிரித்து வைத்திருக்கிறாங்க. அதில் சில இது வந்து சொல்லியிருக்காங்க. அதில் இந்த மார்கழியானது சனி சிறப்பு மிக்கதாக இருக்குது. இந்த மார்கழி மாதமானது தேவர்களுக்கே வழிபாட்டுக்குரிய மாதமாக பார்க்கப்படுது. இத்தகைய மாதத்தில் நாமும் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் என்பது நம்மளுடைய முன்னோருடைய நம்பிக்கை. அதனால தான் நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்து பூஜை செய்து இறைவனை வழிபட்டு வந்தார்கள். கோவில்களில் பஜனைகள் செய்வது, இறைவனை ஆராதனை செய்வது என முழுக்க முழுக்க வழிபாட்டின நேரத்தை செலவழித்து குடும்பத்தை வளமாக வாழ வழிவகுத்து கொண்டார்கள். அப்படியான இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு உங்கள் குடும்பத்தை நல்ல முறையில் வாழ வைக்குங்கிறத புரிந்து இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ மார்கழி மாத வழிபாடை பார்க்கலாம் வாங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதும் தவறாது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றணும். அதற்கு காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு சாணம் கிடைத்தா கரைத்து வாசலில் தெளிங்க. அது கிடைக்காத பட்சத்தில் கொஞ்சம் மணந்த கலந்த தண்ணீரை தெளிங்க. அது என்னென்னா மஞ்சள் இருக்குல்ல, வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம்ல, அதை வந்து தண்ணீரில் போட்டு கரைச்சி அதை வந்து வாசலில் தெளிங்க. அப்படி தெளித்து சுத்தப்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் பச்சரிசி மாவால் வாசலில் கோலம் போடுங்க. இது மிக மிக முக்கியம். இந்த பச்சரிசி மாவில் போடுவது பலவேறு புண்ணியங்களை உங்கள் வாழ்க்கையில் சேர்க்கவே முடியாத அளவுக்கு கொடுக்கும். ஹரி ஹரி என்பது பெருமாளை சிவனையும் குறிக்கும். இந்த இருவரும் ஒன்று சேர்ந்து நம்ம இல்லத்துக்கு வரதான் கட்டாயமாக அரிசி மாவில் கோலம் போட சொல்கிறேன். அது மட்டுமின்றி இந்த அரிசி உண்ணக்கூடிய எறும்புகள் நம்ம குடும்பம் என்றென்றைக்கும் தலைத்து வாழ இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும். அதனால தான் இந்த மாதிரி செய்ய சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மார்கழியில் தலையெழுத்து மாறும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்படுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.